அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடத்துல நவராத்திரி கொலு எந்த தேதியில ஆரம்பமாகி எப்பொழுது முடியுதுங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நவராத்திரி திருவிழா ஒன்பது நாட்கள் கொலு வைத்து கொண்டாடப்படுகிறது. பத்தாம் நாள் விஜயதசமியாக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடம் அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி புரட்டாசி மாதம் பதினேழாம் தேதி வியாழக்கிழமையன்று நவராத்திரி கொலு ஆரம்பமாகிறது. அக்டோபர் பனிரெண்டாம் தேதி சனிக்கிழமையன்று பத்தாம் நாளான விஜயதசமியுடன் நவராத்திரி விழா இனிதே நிறைவு பெறுகிறது. மீண்டும் ஒருமுறை இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடம் அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி புரட்டாசி மாதம் பதினேழாம் தேதி வியாழக்கிழமையன்று நவராத்திரி கொலுவின் முதல் நாள் ஆரம்பமாகிறது. இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.